Hi hello everyone. So டோட்லேருந்து ஒரு முக்கியமான சர்க்குலர் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி தான் சர்க்குலர் வந்திருக்கு. ஸோ இந்த சர்க்குலர் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தோம்னா, பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்பு துணை தேர்வு. ஸோ சிறப்பு துணை தேர்வுன்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டிப்ளமோ காலேஜுக்கு வந்து சிறப்பு துணை தேர்வு நடத்துனதில்லை. ஸோ டென்த்து டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க எழுதுனா பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆகியிருந்தால், அந்த சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட்டோ ரெண்டு சப்ஜெக்ட்டோ எத்தனை சப்ஜெக்ட்டோ அதுக்கு ஃபெயில் ஆகியிருந்தால் அந்த மாணவருடையோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. உடனடியாக அவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் வச்சு அந்த மாணவருடைய வாழ்க்கையை காப்பாற்றணும். அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்க அட்டம்ப்ட் எழுதி பாஸ் ஆகிட்டா ஸோ அவங்க வந்து அது ஹையர் எஜுகேஷன் போகலாம், இல்லை ஜாபுக்கு போகலாம், இல்லை வந்து மற்ற விஷயத்த பண்ணலான்ற மாரி டிப்ளமோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. டோட் இது ஃபஸ்ட் டைம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் கூட இது. ஸோ இதனால் மாணவர் வாழ்க்கை வந்து இன்னும் மேம்படும் தான் சொல்ல வரோம். ஸோ மாணவர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க டோட்டு. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா இந்த ஆப்ஷன் இல்லை. ஸோ இப்போ தான் புதுசாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் தொடர்ந்து இந்த சிறப்பு துணை தேர்வு நடத்தினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லா செமஸ்டருக்குமே. குறிப்பாக வந்து எல்லா செமஸ்டர் நடத்த முடியலனாலும் இந்த மே மாதம், அதாவது ஈவன் செம்மில் நடத்தினா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஸ்பெஷலாக யாருக்கு ஃபேவராக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ வந்து டிப்ளமோ ரிசல்ட் வந்துடுச்சு. ஸோ அந்த ரிசல்ட்டில் வந்து தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சில சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு சில சப்ஜெக்டால் அவங்க வாழ்க்கை வந்து அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகக்கூடாது, அவங்களோட ஹையர் எஜுகேஷன் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது, அவங்களோட வந்து கா அவங்களோட ஒர்க்குக்கு போகிற அந்த எபிலிட்டி வந்து குறைஞ்சிரும். ஸோ மாணவர்கள் தொடர்ந்து வேலைக்கு போகணும் முடித்த உடனேன்றதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. டோட்டும் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. உடனே சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட் வந்து மற்ற டீட்டெயிலாம் பார்த்தோம்னா அதில் ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை பார்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் என்றைக்கு வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க, லாஸ்ட் டேட்டு. தென் பார்த்தோம்னா ஹால் டிக்கெட் எப்போ வருது, தேரி எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, ரிசல்ட்டு வந்து எப்போ வரும், ப்ராக்டிகல் என்றைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு ஷெட்யூல் போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதுக்கான ஃபீஸும் கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. ஸோ இதில் பார்க்கும்போது விண்ணப்ப கட்டணம் முப்பது ரூபா தான், வெறும் முப்பது ரூபா தான். அப்புறம் பார்த்தோம்னா ஒரு பாடத்திற்கான தேர்வு கட்டணம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் அறுபத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு எத்தனை சப்ஜெக்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. ப்ளஸ் இது எல்லாருக்குமே அப்ளிகேபிள் ஆகுமா, இதான் முக்கியமான விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எல்லாருக்குமே அப்ளிகேபிள் ஆகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தேர்ட் இயரில் படித்து படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இது அப்ளிகேபிள் ஆகும் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு நான் நிறைய பேரை கேட்டேன், அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியாக தெரியல, மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் இதுதான் கரெக்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாஸ் அவுட் ஆன பசங்களுக்கு மட்டும் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயோ இருபத்தி மூணுலேயோ பாஸ் ஆன பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் நாளைக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் பார்க்கும்போது சிறப்பு துணைத் தேர்வுக்கான அந்த இணைய வழி விண்ணப்பிக்க ஆரம்பிக்கும் நாள் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது ஓப்பன் ஆகுது.
தென் பார்த்தோம்னா அந்த அப்ளிகேஷன் வந்து லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தென் அப்ளிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து இருபத்தி அஞ்சாந்தேதியிலேருந்து வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை காலேஜில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தியரி எக்ஸாம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்குது. தென் இதோட ப்ராக்டிகல் எக்ஸாம் பார்த்தோம்னா பதினேழு அடுத்த நாளே பதினேழு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்குது. தென் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு நாள் நாலு நாள் தான் கேப் இருக்குது, உங்களுக்கு ரிசல்ட்டுமே வந்து பப்ளிஷ் ஆகிடுது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டோட்டு வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் அதுக்குள்ளே வந்து அவங்களோட ஒர்க்கை திரும்ப ஒரு எக்ஸாமே கண்டக்ட் பண்ணி முடிக்கிறாங்க. ரொம்ப பெரிய விஷயம் கூட. ஸோ மாணவர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இதை. அதனால் மாணவர்கள் இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். ஸோ நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்போ வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து இதே போல் சிறப்பு தேர்வுலாம் வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மாணவர்கள் வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தோம்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரீவேலேஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியா சரியாக தெரியல. இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், கண்டிப்பாக அப்ளை பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரீவேலேஷன் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு பேப்பருக்கு அறுபத்தஞ்சு ரூபா தான். ஸோ இதில் கட்டிட்டு நீங்கள் ஒன்றுமே உங்களுக்கு பார்த்தோம்னா டைம் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு மாதம் எக்ஸாமுக்கு வந்து ஒரு மாதம் இல்லை, கரெக்டாக வந்து ஓகே கரெக்டாக ஒன்றும் பதினஞ்சு நாள் கிட்ட டைம் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே டைம் இருக்குது. நீங்கள் அந்த டேட்லேயே வந்து நீங்கள் படிச்சுட்டு திரும்ப எழுதலாம். கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஒரு சில பேப்பர் மட்டும் தான் வச்சுருப்பாங்க, ரெண்டு பேப்பர் மூணு பேப்பர் அது போல் தான் அரியர் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பேப்பர் வந்து இந்த முறை அப்ளை பண்ணி எழுதுனா ஈஸியாக வந்து நீங்கள் பாஸ் ஆகிடலாம். அதனால் வந்து இதுக்கப்புறம் அப்ளை ரீவேலேஷன் அப்ளை பண்ண வேண்டான்றது என்னோடய பர்சனல் கருத்து. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம்ப்பா. உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது, ப்ளஸ் நான் நல்லா எழுதியிருக்கேன், கன்ஃபார்மாக பாஸ் ஆகிடுன்றவன் ரீவேலேஷன் அப்ளை பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது பாஸ் ஆகணும்னு தெரியலன்றவங்க இந்த ரீ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பாஸ் ஆகலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாஸ்ட் அவுட் ஆனவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியும் செகண்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதை நான் சொல்ல வரல இந்த விஷயத்தை. சரி, அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேலைக்கு போயிட்டீங்க. ஸோ ஜாபுக்கே போயிட்டீங்க. ஜன ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ண உடனே கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்தவங்க ப்ளஸ் நீங்களே வந்து ஜாபுக்கு தேடி நிறைய பேர் போயிட்டீங்க. ஸோ ஜாபுக்கு போன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஸோ அரியர் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஜாபை விட்டுட்டு வந்து இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வாய்ப்பு எப்போனா ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா நீங்கள் வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. ஸோ வேலைக்கு நம்ம எப்போனாலும் போய்க்கலாம், ஓகேங்களா. நம்மளுக்கு டிகிரி தான் ரொம்ப முக்கியம். டிகிரி இருந்துச்சுன்னா நம்ம எப்போ வேணாலும் வேலைக்கு போகலாம், எந்த கம்பெனிக்கு வேணாலும் வேலைக்கு போகலாம், எவ்வளோ பெரிய கம்பெனிக்கு வேணாலும் வேலைக்கு போகலாம், ஃபாரின் கூட போய் சம்பாதிக்கலாம். இதுவே டிகிரி இல்லைனா பெரிய கம்பெனிக்கும் போக முடியாது, அங்கே இன்க்ரிமெண்ட்டும் கேட்க முடியாது, நம்ம வந்து நம்மளை வந்து பர்மனெண்ட்டும் போட மாட்டாங்க, ஃபாரினுக்கும் எதுவும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நிறைய விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் ஜாபுக்கு வந்து இந்த குறுகிய காலத்தில் கிடைக்கிற காசை வச்சுட்டு சம்பாதிச்சிடலாம் சமாளிச்சிடலாம், நம்ம வந்து அடுத்த முறை எழுதிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டைமை வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் ஜாபுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா எதனா ஒரு ரீசன் சொல்லிட்டு வந்துட்டு அடுத்து உக்காந்து ஒரு பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் உட்காந்து நீங்கள் படித்தாலே ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். நீங்கள் அடுத்தது பார்த்தோம்னா ஷார்ட் பீரியட்லேயே உங்களுக்கு ஜூனும் ஜூன் ஜூலைலேயே வந்து எக்ஸாம் ரிசல்ட்டே கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஜாப் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியும் வந்து நீங்கள் பாஸ் ஆகலன்னா அடுத்த ரெண்டு மாதத்துலேயே திரும்ப வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபிஃப்த்து செமஸ்டர் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் எழுதி பாஸ் ஆகலாம். ஸோ பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இந்த கவர்மெண்ட்டும் டோட்டும் கொடுக்குறாங்க. அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக வந்து பேப்பர் வேல்யூவேஷனும் ஓரளவுக்கு லிபரலாக இருக்கும்னு நினைக்கிறேன். லிபரலானால் கரெக்டாக நடத்துவாங்க, கரெக்டாக திருத்துவாங்கன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ ஏற்கனவே தவறுவிட்ட மாணவர்கள், அந்த வாய்ப்பை தவறுவிட்ட மாணவர்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வந்து முன்னேற வழியை தான் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக நான் சொல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. ஸோ ஈஸியாக கிடச்சிதுன்னு சொல்லிட்டு அனாவசியமாக இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. அடுத்த முறை பார்த்துக்கலாம், நம்மளுக்கு படிப்பு வராது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணி ஜஸ்ட்டு வந்து எழுதுங்க. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா ஈஸியாக பாஸ் ஆகலாம். ஒரு ரெண்டு ரெண்டு ஃபோர்டீன் மார்க்கோ ஒரு ஃபோர்டீன் மார்க்கோ கண்டிப்பாக நீங்கள் எழுதுனா ஈஸியாக வந்து ஈஸியாக பாஸ் ஆகலாம். ஸோ ஸோ இதுதான் நான் சொல்ல வர விஷயம். ஸோ மூணு விஷயம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. என்னென்னா பார்த்தோம்னா இந்த எக்ஸ் எக்ஸாம் அப்ளை பண்ணுற டேட் என்றைக்கு சொல்லியாச்சு, அதை பற்றி டீட்டெயில் சொல்லியாச்சு, ஃபீஸ் பற்றியும் சொல்லியாச்சு, ரீவேலேஷன் பற்றியும் சொல்லியாச்சு, இந்த எக்ஸாமோட முக்கியத்துவத்தையும் உங்ககிட்ட சொல்லியாச்சு. ஸோ இதை நீங்கள் வந்து யோசித்து பார்த்துக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல முடிவு எடுங்க. ஸோ அடுத்தது இதை இது இதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு எப்படியும் வந்து டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து இப்போ இப்போ எது நீங்கள் பார்த்தீங்களா, அதே போல் வந்து உங்களுக்கு டைம் டேபிள் புதுசாக வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து ரிலீஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு எக்ஸாம், காலையில் ஒரு எக்ஸாம், மதியம் ஒரு எக்ஸாம், அது போல் தான் வரும். ஸோ ரெகுலராக எப்படி நாங்கள் எக்ஸாம் நீங்கள் எழுதுவீங்களோ அதே போல் உங்களுக்கு இந்த எக்ஸாம் நடத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடத்துகிறாங்க, தியரி எக்ஸாம் நடத்துகிறாங்க. ப்ராக்டிக்கலில் ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் திரும்பவும் வந்து எழுதி பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வேறு எதனா டவுட்ஸ்னா இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ முக்கியமாக அவங்க அரியர் வச்சுருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் ஆச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடச்ச மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும் உங்களுக்கு. So thank you.